लम्बिताम्बुजङ्गकपालिकां चण्डताण्डवं तनोतु नः शिव शिव।
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் யூடியூப் BEST LAND SAKTHI. இந்த இடம் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே வரக்கூடிய ஒரு நல்ல இடம். என்னங்க சொல்கிறீங்க? வீடுகளுக்கு பக்கத்தில் பஸ் ரோடு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் எதிர்லையா? நல்ல இடமா இருக்குமே, பார்க்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சி வரக்கூடிய ரெடில்ஸ்லேருந்து 3.5 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு சூப்பர்பான ஒரு நல்ல இடம் பார்க்கலாம் பாருங்கள். 900 ஸ்கொயர் ஃபீட் 3 பிளாட் இருக்குது. நார்த் ஈஸ்டர் கார்னர், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு எதிரிலேயே பஸ் ரோடு மேலேயே இடம் அப்படின்னா பாருங்கள். நார்த் ஈஸ்ட் கார்னர் செம்ம சூப்பராக இருக்குங்க பாருங்கள். பஸ் ரோடாக இதான் இடம். இப்படிப்பட்ட ஒரு அழகான இடத்த நம்ம இப்போ பார்க்கலாம். நல்லா சிஎம்டி அப்ரூவ்டு இடம், பார்த்த உடனே வாங்குவீங்க. இதான் இடமேங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து பக்கத்துலேயே வரும். பெரிய கல்யாண மண்டபம் நம்ம இடத்துக்கு போகிற வழியில் கட்டுறாங்க. சும்மா ஹைடெக்காக இருக்கும் இந்த மண்டபம். இந்த மண்டபத்து வழியாக தான் நம்ம இடத்துக்கு போகிறோம். பார்த்த உடனே ஒரு I look வரும். இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அருண் ஐஸ்கிரீம் கம்பெனியும் இருக்குது. அருண், ஐபாக்கோ, ஆரோக்கியா எல்லாமே இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேன்னா பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். ஜம்முன்னு செம்மையாக அழகாக அட்டகாசமாக இருக்கிற சூப்பர் இடம். போகிற வழியில் இருக்கிற வீடுகள், பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது. நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடுகள் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நேற்று மலைத்தூறல் பெஞ்சிருக்கு. அழகழகான வீடுகளுக்கு அந்த வழியாக தான் நம்ம இடத்துக்கே போகணும். இந்த வழியெல்லாம் பார்த்திங்கன்னா பஸ் ரோடுங்க. பஸ் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் இடம் இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு இடம். 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பிளாட். ஒரு பிளாட் முன்னா 921 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இந்த இடம் north east corner. Vandalur, Minjur, Padappai, Tambaram, Nemilichery, Poonamallee போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இருக்கும். இந்த பைபாஸ் ரோடு நம்ம இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே வரும். இவ்வளோ வசதியும் உள்ள இடங்க. பார்க்க போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். மரங்கள், வீடுகள், மாங்காய் பார்த்திங்களா? இப்போ கூட மாங்காய் சீசன் போல் இருக்குது. மாங்காய் நிறையா இருக்குது. இந்த வீட்டுக்குலேருந்து பக்கத்துலேயே இடம். இப்படி போய் லெஃப்ட்டு கட் பண்ணி ரைட்டு வந்தாலே நம்ம இடம் வந்துடும். போகிற வழியில் எவ்வளோ அழகான வீடுங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வீடுகளுக்கு அருகில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்க எதிரில் எவ்வளோ வசதி. இதுதான் இதான் ரோடுங்க, பார்த்துங்க. இந்த ரோட்டில் நேராக போனால் ஒரு தண்ணி டேங்க் இருக்கும். தண்ணி டேங்க் பக்கத்தில் தான் இடம் இருக்குது. பக்கத்துலலாம் அழகான வீடுகள்லாம் இருக்குது. இது பார்த்திங்களா? இதுதான் தண்ணி டேங்க்கு. தண்ணி டேங்க்கு ஆப்போசிட்லேயே இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, பக்கத்துலலாம் வீடுகள்.
இவ்வளோ அழகான வீடுகளுக்கு பக்கத்தில் வந்திருக்குதுன்னா அதிர்ஷ்டந்தாங்க. இவ்வளோ அழகழகான வீடுகளில் அருமையான லொக்கேஷனில் பஸ் ரோட்டில் இப்படி ஒரு இடங்க செம சூப்பராக இருக்குது. ரெட்ஹில்ஸ் வந்து 3.5 கிலோமீட்டர்லேயே வரும். சிஎம்டி அப்ரூவ்டு இடம், நார்த் ஈஸ்ட் கார்னர். பாருங்கள், பார்த்தோன்னே வாங்கிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். 3 பிளாட் இருக்குங்க. நீங்கள் மொத்தமாக கூட வாங்கிக்கிங்க. இந்த தண்ணி டேங்க் இருக்குங்களா, இந்த பஸ் ரோடு இருக்குங்களா, ஸ்கூல் இருக்குங்களா, வீடுகள் இருக்குங்களா, எல்லாமே இருக்குது. இவ்வளோ வசதிகள் கொண்ட ஒரு நல்ல இடத்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடம் வீடியோ பார்த்தோன்னே வந்து வாங்கிடுவீங்க. இதாங்க இடம். எதிரில் ஸ்கூலு, ஸ்கூலுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க்கு, இந்த சைடெல்லாம் வீடுகள். இந்த இடம்தான் நம்ம பார்த்த இடம். மொத்தம் வந்து 2720 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னராக இருக்குது. ரெண்டு 900 ஸ்கொயர் ஃபீட், ஒரு 921 ஸ்கொயர் ஃபீட், 3 பிளாட் ஒன்றா இருக்குங்க. இந்த கேட்டுக்கு பக்கத்தில் தான் இடமே இருக்குது. எவ்வளோ பார்த்தீங்களா, பிருந்தாவன் கார்டன் மாதிரி இருக்குது. பெங்களூர் மாதிரி இல்லை, பெங்களூர் சிட்டி மாதிரி. ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே அமைந்த ஒரு அட்டகாசமான ஒரு நல்ல இடம்னா இந்த இடம்தான். இதை வாங்கி வச்சாலும் லாபம், வீடு கட்டினாலும் லாபம். உங்கள் ஃப்யூச்சருக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு ஸ்கூல் எதிரில்லைனா பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 2600, 2600 ரூபா தாங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட். ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா 23,40,000 ரூபா. இதாங்க இந்த கேட்டுக்கு பக்கத்தில் இருக்க தான் இடம். ஒரு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங், ஒரு பக்கம் நார்த் ஃபேஸிங். கிடைக்குமா? எப்படி இருக்கு பாருங்கள். பார்த்தாலே வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அருமையான அட்டகாசமான ஒரு செம இடம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. இப்படி தாங்க இருக்கணும் இடங்கள்லாம். வரே வா. இது ஸ்கூலுங்க. உள்ளே ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்கூல் பெரிய ஸ்கூல் தான் இது. பஸ் வசதிகள் இருக்குது. காலேஜஸ், ஸ்கூல், கடைகள்லாம் பக்கத்தில் இருக்குது. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய ஒரு 2600 ரூபா தாங்க சதுரடி விலை. Square feet rate 2600. 900 square feet வாங்கினா 23,40,000 அழகாக வாங்கிக்கலாம். அதேமாதிரி நார்த் ஈஸ்ட்டில் நீங்கள் 48க்கு 38 சைஸ் வாங்கலாம். வாங்கினீங்கன்னா 1821 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. 47 lakhs, 47 லட்சத்துக்கு 1821 ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஈஸ்ட் கார்னரே கிடச்சிரும். நார்த் வேணாலும் வாங்கிக்கோங்க, ஈஸ்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச இடமா வாங்கிக்கோங்க, அழகான இடமா வாங்கிக்கோங்க, நல்ல இடமா இருக்குது. வாருங்கள் அன்பு நண்பர்களே.
இந்த கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குதாங்க இடமே. 3 பிளாட் அப்படியே ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? சம்முன்னு இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அப்பா 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 23,40,000. எல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு கட்டுறதுக்கு செங்கல்லாம் வந்து இறங்கியிருக்கு. வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஸ்கூல். என்னங்க குறை? வாருங்கள் அன்பர்களே, பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ சொல்லுவாங்க இந்த இடம் கொஞ்சம் உள்ளே, கொஞ்ச நாளில் சொல்ல போகிறாங்க இந்த இடம் பலே. இடம் பார்க்க பார்க்க பிடிக்குங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அழகான இடம். 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 23,40,000 CMD approved இடமே வந்துடும். சைஸும் 25க்கு 36னா சூப்பர் சைஸாக இருக்குது. இன்னொரு இடம் 48க்கு 38 சைஸு, நார்த் ஈஸ்ட் கார்னர். வாங்குங்க, அழகாக ஒரு வீடு கட்டுங்க. வாங்கி வைத்தாலும் லாபம். பிள்ளைகளுக்காக வாங்கி வைங்க. ஈபிக்கு லைன்லாம் இருக்குது, பக்கத்துலேயே ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குங்க. பாருங்கள், நம்ம இடத்துக்கு முன்னாடியே ஈபி லைன் இருக்கிறதுனால நீங்கள் உடனே வீடு கட்டிங்க, லைன் உடனே இழுத்துடலாம். பார்த்தீங்களா? ஈபி லைன் கீழே தான் நம்ம இடமே. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு எதிரில்லைங்க. எப்படி இருக்குதுங்க அப்பா. இன்னும் கொஞ்ச நாளில் ஃபுல்லாக வீடு ஆனதுக்கப்புறம் என்னுடைய விலை கண்டிப்பாக ஏறும். இப்போதைய விலை 2600 ரூபா. வந்து பார்த்தால் 100% நீங்கள் வாங்குவீங்க. 3 பிளாட்டு தாங்க இருக்குது. 2 பிளாட் ஒன்று, ஒரு பிளாட் ஒன்று. 2 பிளாட் இருக்குது நார்த் ஈஸ்ட் கார்னர், ஒரு பிளாட் இருக்குது நார்த் ஃபேஸிங். 1821 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று, 900 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று. எந்த இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இந்த இடமே பாருங்கள், நச்சுன்னு இருக்குங்க. ஸ்கூலுக்கு நேர் எதிரில்லைங்க. உங்கள் பசங்களை அழகாக இங்கேயே படிக்க வச்சிடலாம். நல்ல ஸ்கூல் இது, அழகான ஸ்கூல் எதிரில் பாருங்கள். இந்த மாதிரிலாம் கிடைக்குமா? பஸ் வசதியும் இருக்குது. பஸ் ரோட்டு மேலே தாங்க இருக்குது. இதை விட என்னங்க உங்களுக்கு? அழகான இடம், அருமையான இடம், அட்டகாசமான இடம், பார்க்க பார்க்க பிடிக்கும் இடம். பஸ் போகிற ரோட்டில் தாங்க இருக்குது இடம். மெயின் ரோட்லேயே இருந்த மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கும். பார்த்துங்க, பஸ் போகுது பார்த்தீங்களா? இதுதான் பஸ் போகிற ரோடு, இதுதான் காலேஜு, ஸ்கூலு. ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட். நடந்து போய் பஸ் ஏறிடலாம், நடந்து போய் கடைக்கு போகலாம், நடந்து போய் கோயிலுக்கு போகலாம். என்னங்க இது? போன மாதம்தான் ஜூன்மா. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் உங்கள் ஆன்மா. இந்த இடம் வாங்கினா செம்ம சந்தோஷமாயிரும்.
ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. மெட்ரோ அலாட்டான இடத்துலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வந்துடும். பல வகை வசதிகள் இருக்குது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில் இருக்குது. அழகான இடம், பஸ் ரோடு மேலே அமைந்திருக்கிறது. வாங்கி வையுங்கள், விலை ஏறக்கூடிய இடமாக இருக்கும். நீங்களும் வாங்கி வீடு கட்டி மிக சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கேற்ற நல்ல இடம்தான் இது. North east corner. North facing வாங்கிக்கிங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் வாங்கிக்கிங்க. உங்கள் விருப்பப்படி உங்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ இந்த இடம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்தால் கண்டிப்பாக வாங்குவீங்க. எப்படி இருக்குமாங்க, ரதமாக இருக்குது. வாருங்கள் வாருங்கள்.